தன் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு Ajith Kumar கட்டி கொடுத்துருக்கிற வீடுகளை சுற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடுகளை எந்த ஏரியாவில் கட்டி கொடுத்துருக்காரு, எவ்வளோ பரப்பில் கட்டி கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு கட்டி கொடுத்துருக்காருன்னெலாம் பார்க்க போகிறோம். இது தவிர தன் வீட்டு வேலைக்காரர்களுக்கு அவர் என்னென்ன உதவியெல்லாம் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறோம். வீட்டுக்கு உள்ளே போயும் சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே வசிக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இருக்கா இந்த இடத்துல?
சந்தோஷமாக நல்லா மயிலெல்லாம் வரும். நாங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா.
இது எவ்வளோ போதுண்ணா இப்போ இந்த இடம்?
இப்போ வந்து நல்லா இருக்குது. ரெண்டு ஒரு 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 இது இல்லை, இயற்கை.
பிரமாதமான இடம் இல்லை, காடு பக்கத்தில் பச்சை.
அதுக்காக தான் நாங்கள் வந்தோம்.
சூப்பர் ஸ்டார் Rajinikanth தன் வீட்டில் வேலை செய்பவர்கள், தன் தோட்டத்தில் வேலை செய்பவர்கள், தன் பள்ளியில் வேலை செய்பவர்களுக்கு சென்னை கேளம்பாக்கம் பக்கத்தில் 2.5 ஏக்கர் நிலத்தில் வீட்டு மனைகளை ஒதுக்கினார். இது தவிர வேறு இடங்களில் வீடுகளையும் கட்டி கொடுத்திருக்கிறார். இப்படியெல்லாம் Rajinikanth செய்து வந்தாலும் இது பற்றி வெளியுலகிற்கு பெரிதாக தெரியவே இல்லை. நம் சேனலில் இது பற்றி விரிவாக வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நடிகர் Ajith Kumar அவர் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு என்னென்ன செய்திருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். சூப்பர் ஸ்டார் தன் பணியாளர்களுக்கு வீட்டு மனைகளை ஒதுக்கி வீடும் கட்டி கொடுத்திருக்கிறார் அல்லவா? இந்த பகுதியின் பக்கத்தில்தான் Ajith Kumar உம் அவர் வீட்டு பணியாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறார். கேளம்பாக்கம் வண்டலூர் முக்கிய சாலையில் இருக்கும் கண்டிகை பகுதியில் வயல்வெளிகள், வனங்கள் சூழ்ந்த அழகான இடத்தில் வீட்டு மனைகளை வாங்கி தன் வீட்டு வேலைக்காரர்களுக்கு அழகாக வீடு கட்டி கொடுத்திருக்கிறார் Ajith Kumar. வரிசையாக இருக்கிறதல்லவா, இவைதான் Ajith Kumar கட்டி கொடுத்த வீடுகள். Ajith Kumar கட்டிய வீடுகள் இங்கு இருப்பதால் இந்த பகுதிக்கே Ajith Kumar அவென்யூ என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். AK என்று அழைக்கப்படும் Ajith Kumar இங்கு மொத்தம் 12 வீடுகள் கட்டியிருக்கிறார். தன் வீட்டில் சமையல் செய்பவர்கள், தோட்டத்தை பராமரிப்பவர்கள், டிரைவர், வீட்டு வேலை செய்பவர்கள் என 12 பேருக்கு 12 வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு வீடும் அரை கிரவுண்டு பரப்பளவு கொண்டதாம். அதாவது 1200 சதுர அடி பரப்பளவு கொண்டதாம். கடந்த 2012ஆம் ஆண்டு இந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டதாக அங்கிருப்பவர்கள் சொல்கிறார்கள். அனைத்து வீடுகளுக்கும் காம்பவுண்ட் சுவர் கட்டி வெளியே குடும்பத் தலைவர்களின் பெயர்களை பதித்திருக்கிறார். இங்கு 10 வீடுகள் ஒரே வரிசையில் கட்டப்பட்டிருக்கின்றன. 10 வீடுகளும் வெள்ளை நிறத்தில் அழகாக இருக்கின்றன. எதிர் வரிசையில் 2 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த இரு வீடுகளும் வேறு நிறத்தில் அழகாக இருக்கின்றன. எல்லா வீட்டு வளாகங்களிலும் அழகான தோட்டங்கள் இருக்கின்றன. இந்த வீடுகளின் அருகே தோண்டப்பட்டிருக்கும் கிணறு இது. இந்த பகுதி நல்ல நீர்வளமிக்க பகுதி என்பதை இந்த கிணறு காட்டுகிறது. இப்போது வீடுகள் எப்படி கட்டப்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்கலாம். தோட்டக்காரர், நாய் உள்ளிட்ட செல்லப்பிராணிகளை பார்த்து கொள்பவர், உதவியாளர்கள் என தன் வீட்டில் பணியாற்றிய 12 பேருக்கும் 12 வீடுகளை இங்கே கட்டி கொடுத்திருக்கிறார்.
Ajith Kumar வீட்டில் சமையல் பணியில் மட்டுமே 5 பெண்கள் இருப்பார்களாம். இந்த வீட்டை அவர்களிடம் Ajith Kumar எப்படி ஒப்படைத்தாராம் தெரியுமா? வீட்டு சாவிகளை தன் மகளிடம் கொடுத்து தன் மகள் கையால் அவர்களிடம் கொடுத்து வழி அனுப்பி இருக்கிறார். இங்கே கிரகப்பிரவேசத்திற்கெல்லாம் Ajith Kumar வரவில்லையாம். ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக 2 முறை வந்து சென்றாராம். திடீரென இங்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் அவர்களிடம் நலம் விசாரித்து வீடு எப்படி இருக்கிறது, பிடித்திருக்கிறதா, சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்றெல்லாம் கேட்டாராம். வீட்டின் மேலே ஏறி போய் மாடியில் கூட நின்று பார்த்து ரசித்தாராம். வேறு ஏதேனும் தேவை இருக்கிறதா, ஏதாவது குறை இருக்கிறதா என்றெல்லாம் கூட கேட்டாராம். இங்கு வீடு வாங்கிய 12 பேரில் 3 பேர்தான் அஜித் வீட்டுக்கு இன்னும் வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களில் சிலர் ஓய்வு பெற்றுவிட்டார்கள், சிலர் வேறு வேலைக்கு சென்று விட்டார்கள். இன்னொரு விஷயம், இங்கிருக்கும் பல வீடுகள் வாடகைக்கு விடப்பட்டிருக்கின்றன. வீட்டு உரிமையாளர்கள் ஒரு சிலர் தான் இங்கே வசிக்கிறார்கள். பலர் இவற்றை வாடகைக்கு விட்டுவிட்டு வேறு இடங்களில் வசித்து வருகிறார்கள். நடிகர் Ajith Kumar வீட்டில் பல வருடங்களாக வேலை செய்த இவர்களிடம் அவரை பற்றி விசாரித்தேன். அவரை பற்றி இவர்கள் சொல்லும் தகவல்கள் உங்களுக்கு வியப்பை ஏற்படுத்தலாம். வெளியாட்கள் யாரிடமாவது தன் வீட்டு வேலைக்காரர்களை அறிமுகப்படுத்தினால் அவர்களை வேலைக்காரர்கள் என்று சொல்ல மாட்டாராம், குடும்ப உறுப்பினர்கள் அல்லது சொந்தக்காரர்கள் என்று சொல்லுவாராம். ஒரு 10-15 வருஷங்களுக்கு முன்னாடியே தன் வீட்டு பணியாளர்களுக்கு மாதம் 30,000க்கு மேலே சம்பளம் கொடுத்துருக்காரு அஜித். தீபாவளிக்கு தீபாவளிக்கு பட்டாசு, ஸ்வீட்டு, பழம், புது துணியெல்லாம் வாங்கி கொடுத்து 10,000 ரூபாய் காசு கொடுப்பாராம். அதே மாதிரி பொங்கலுக்கும் கிறிஸ்துமஸ்க்கும் கூட துணி எடுத்து கொடுத்து ஸ்வீட்டு பழம்லாம் கொடுத்து 10,000 10,000 தருவாராம் அந்த காலத்திலேயே. இப்போல்லாம் அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு 50,000 60,000 சம்பளம் அப்படின்றாங்க. அஜித் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னா வீட்டில் வேலை செய்கிறவங்கள குடும்பத்தோடு வந்து கலந்துக்க சொல்லுவாராம். அதுக்காக தன்னோட காரையே அவங்க வீட்டுக்கு அனுப்புவாராம். அவங்கள போய் குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வர சொல்லி தன்னோட டிரைவருக்கு சொல்லிட்டு வரான். தன் வீட்டு நிகழ்ச்சிக்கு வர தன் பணியாளர்களோட குடும்பத்தாரை கூட காரு கிட்ட ஓடி போய் வரவேற்பாராம். டிரைவரு அவங்கள போய் கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் அதே காரில் கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுருவாராம் அவங்க ஃபேமிலியை. அஜித்தோட வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் இல்லை, அவருக்கு தெரிஞ்சவங்க தான்றதில்லை, யார் போய் உதவி கேட்டாலும் அவங்களுக்கு உண்மையிலே உதவி தேவைப்படுதா இல்லை ஏமாத்துறாங்களா அப்படின்றதெல்லாம் பேக்ரவுண்டை விசாரிச்சுட்டு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காராம். 5 லட்சம் 10 லட்சம்லாம் கூட கொடுத்துருக்காராம். உதவின்னு வந்து கேட்குறவங்க கிட்ட சில லட்சங்கள் காசு கொடுத்து அவங்கள ஏதாவது ஒரு தொழில் தொடங்க சொல்லுவாராம், இல்லை கடை வைக்க சொல்லுவாராம்.
Ajith Kumar கிட்ட காசு வாங்கி நிறைய பேர் மளிகை கடை, காய்கறி கடை, பழக்கடைலாம் வச்சுருக்காங்களாம். அவங்களோட கடைகள்லாம் எப்படி இருக்குது, எப்படி வியாபாரம் போகுது, அவங்க நல்லா பிழைக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் தன்னோட பிஏவையோ இல்லை மேனேஜரையோ அனுப்பி செக் பண்ணுவாராம். அவங்க நல்ல நிலைமையில் இருந்தால் சந்தோஷப்படுவாராம். அவங்க பணத்தை வீண் செலவு பண்ணியிருந்தால் கஷ்டப்படுவாராம். இப்போது வீட்டுக்கு உள்ளே போய் காட்ட போகிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். தல அஜித்குமார் முக்கியமான விஷயங்கள் எதுவுமே அவங்க மனைவிக்கு தெரியாமல், ஷாலினி மேடமுக்கு தெரியாமல் செய்ய மாட்டாராம். ஷாலினி மேடம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் செய்வாராம். ஏதாவது உதவி பண்ணணுன்னா கூட அவங்க மனைவி கிட்ட சொல்லிட்டு பண்ணுவாராம். ஷாலினி மேடமும் அதுக்கு தடையாக இருக்க மாட்டாங்களாம். இன்னும் நிறைய பேருக்கு பண்ண சொல்லி என்கரேஜ் பண்ணுவாங்களாம். அஜித்குமாருக்கு மிகவும் பிடித்த உணவு என்றால் பிரியாணி தானாம். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ரெண்டையுமே விரும்பி சாப்பிடுவாராம். அப்புறம் கிரில் சிக்கன் தந்தூரியும் ரொம்ப பிடிக்குமா. தல அஜித்குமாருக்கு சமைக்கிறதுனாலும் ரொம்ப பிடிக்குமா. வீட்லேயும் டைம் இருக்கும்போது அவரே சமைப்பாராம். தன் குடும்பத்தாருக்கும் தன் வீட்டு பணியாளர்களுக்கும் அவரே சமைச்சு அவர் கையால் பரிமாறி சந்தோஷப்படுவாராம். சினிமா ஷூட்டிங் டைமில் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சில நாள் இவரே சமைப்பாராம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர் சமைக்கிறது பெரும்பாலும் பிரியாணியாக தான் இருக்குமா. அங்கே கூட சக நடிகர்களுக்கும் உதவியாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இவர் கையால் பரிமாறி சந்தோஷப்படுவாராம். ஷாலினி மேடமுக்கு கூட பிரியாணின்னா பிடிக்குமா. பல வருஷங்களுக்கு முன்னாடி அஜித் குடும்பத்தார் செல்லமாக ஒரு நாய் வளர்த்துன்னு வந்தாங்களாம். அந்த நாய் திடீர்னு ஒரு நாள் இறந்துருச்சான். அப்போது அவங்க ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அஜித் சாரோட மகள் ரொம்ப அழுந்துட்டாங்களாம். அப்போது இறந்த நாய்க்கு ஒரு மனிதருக்கு எப்படி இறுதிச் சடங்கு பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணி அடக்கம் பண்ணாராம். அஜித் சாரோட மனைவி கிறிஸ்டின் அப்படின்றதால அவரோட வீட்டில் 2 பூஜை ரூம் இருக்கான். ஒன்று இந்து பூஜை ரூம், இன்னொன்று கிறிஸ்துவ பூஜை ரூம். Ajith Kumar ஒரு சிறந்த பக்திமானும் கூட. அப்பப்போ நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வராரு. திருப்பதி வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு குடும்பத்தோடு போயிட்டு வராரு. அதே மாதிரி சில வருஷம் அவரோட பிறந்த நாளைக்கு நடு ராத்திரியில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. சைலண்ட்டாக இவர் மட்டும் தனியாக போயிட்டு கோயிலுக்கு வெளியே நின்று கும்பிட்டுட்டு வந்துடுவாராம். இந்த தகவலை அந்த கோயிலில் பூ விற்கிறவங்க எனக்கு சொன்னாங்க. அஜித்குமாரோட பிறந்த நாளோ இல்லை மற்ற நிகழ்ச்சிகள்லையோ அவரை பார்க்குறதுக்கு நிறைய ரசிகர்கள் வருவாங்கல்ல, அப்போ நிறைய கூட்டம் கூடும்ல, அப்போ அங்கே போலீஸ் பாதுகாப்பும் இருக்கும். அப்போது அந்த போலீஸ்காரங்கிட்ட அஜித் சார் சொல்லிடுவாராம், ரசிகர்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, வாடா போடான்னு கூட பேசக்கூடாது அப்படின்னு போலீஸ்காரங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவாராம். அஜித் சார்கிட்ட வேலை செய்கிறவங்க பாதியிலே வேலையை விட்டு போகிறாங்க, வேலையை விட்டு நிற்கிறாங்க அப்படின்னா அவங்கள வெறும் கையோடு அனுப்ப மாட்டாராம். அவங்க கையில் சில லட்சங்கள் காசு கொடுத்து தான் அனுப்புவாராம். வீட்டு வேலை கேட்டு அஜித் சார் வீட்டுக்கு போனால் அவங்கள இன்டர்வியூ பண்ணுறது பெரும்பாலும் ஷாலினி மேடமாக தான் இருக்குமா. சோறு, சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம் அப்படின்னு வகை வகையாக நம்ம பாரம்பரியப்படி சமையல் பண்ணியிருந்தா அஜித் சாருக்கு ரொம்ப பிடிக்குமா. சமையல் செஞ்சவங்களை கூப்பிட்டு பாராட்டுவாராம். அஜித் சார் யூடியூப்பில் ஏதாவது சமையல் வீடியோ பார்த்து அவருக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்து சமையல்காரங்க கிட்ட காட்டுவாராம். அந்த வீடியோவை பார்த்து அந்த மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுவாராம். அஜித் சார் சமையல் வேலையில் மட்டுமே 5 பெண்களுக்கு வேலை கொடுத்துருக்காராம் அவரோட வீட்டில். அஜித் சார் தன்னுடைய அப்பா அம்மா கூட இருக்கிற காட்சி இது. அஜித் சார் வந்து சினிமா, ரேஸ் போக மீதி நேரங்களில் பிஸ்னஸ்லேயும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாராம். துபாய் போன்ற வெளிநாடுகளில் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அஜித் சார் ஒரு சிறந்த பக்திமான். அவர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவரோட வீட்டு பூஜை அறையில் தெய்வங்களை மனமுருகி வேண்டுவாராம். இது சென்னை திருவான்மியூரில் கட்டப்பட்டு வர அஜித் சாரோட வீடு. இந்த பங்களா ரொம்ப வருஷமாக கட்டப்பட்டு வருது. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக இந்த வேலை நடந்துனே இருக்குது. இன்னும் கட்டி முடிக்கப்படலை. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அஜித் சார் அவரோட வீட்டையே இன்னும் கட்டி முடிக்கலை. ஆனால் அவர் வீட்டில் வேலை செய்கிற பணியாட்களுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே அழகாக வீடு கட்டி கொடுத்துருக்காருல்ல, அதுக்காக சொன்னேன். இப்போது இங்கே இருக்கிற ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கிறவங்க கிட்ட பேச போகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அப்படியே அஜித் சாரோட குடும்ப புகைப்படங்களை பார்க்கலாம். அஜித் சாரோட மகள் அனுஷ்காவும் மகன் ஆத்விக்கும் நல்லா வளர்ந்துட்டாங்க. இதெல்லாம் அஜித் சார் கட்டி கொடுத்த வீடா? பாய்,
ஆமாம் ஆமாம். எனக்கு நான் வந்து இப்போ தான் வந்திருக்கேன். புதுசாக ஒரு 3 வருஷம் தான் ஆகுது. வேலை செஞ்சவங்களுக்கு வாடகைக்கு தான் இருக்கிறோம் நாங்கள்.
நீங்கள் வந்து இங்கே வாடகைக்கு இருக்கீங்க. சரிங்க. அஜித் சாருங்கெல்லாம் வராராம்மா?
அது தெரியல. ஆனால் ஒரு 1, 2 தடவை வந்த மாதிரி சொன்னாங்க.
நல்லா வசதியாக இருக்காம்மா வீடு? நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க இல்லையா?
நல்ல வசதியாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ம். வீட்டை சுற்றி கார்டனிங்லாம் இருக்குது, நல்லா இருக்குது கார்டன்லாம்.
இது வந்து நான் வச்சிருக்கிறேன் கார்டனிங்.
ம் ம் அப்புறமா நல்ல ஒரு அழகான லொக்கேஷனில் வீடு கட்டி கொடுத்துருக்காருல்லம்மா.
ஆமாம்.
சுற்றி நல்லா பசுமையாக இருக்குது. இந்த இடத்துல இருக்கிறது சந்தோஷமாக இருக்கா இந்த இடத்துல?
சந்தோஷமா நல்லா மயிலெல்லாம் வரும். நாங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறோம்.
ஆ.
பின்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை பண்ணை.
அப்படியா? யார் இது?
அந்த அங்கே இருக்கு பாருங்க, மலை கிட்ட அங்கே சுற்றி செவுரு தெரியுதா?
வாங்க. அப்படியாம்மா?
இங்கே நான் போய் பார்த்ததில்ல.
ஆ,
ஆனால் குதிரைலாம் அந்த சைடில் அப்படியே சுற்றி அதை இது பண்ணுவாங்க, ஓடுவாங்க அங்கே உள்ளெல்லாம்.
ஓடும். அது யாரோட குதிரை பண்ணன்னு தெரியல.
அதுவும் தெரியாது.
அது ஒருவேளை அஜித் சார் தான் அதுவும்.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படி இருக்காது இல்லை?
வேற யாரோ வச்சிருக்கிற மாதிரி தான் சொன்னாங்க பசங்க.
ஆ ஆ.
என் தங்கச்சி பசங்க சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் தான் தெரியும்.
ஓஹோ. உங்களுக்கும் ஆசை இருக்கா அவர்கிட்ட வேலைக்கு போகணுன்னு ஏதாவது?
எனக்கு அந்த மாதிரிலாம் ஆசை இல்லை.
இல்லை. அவரை பார்க்கணுன்னு ஆசை இருக்கா உங்களுக்கு? அஜித் சார்.
ஆசை இருக்குது.
நல்ல மனுஷன் இல்லைம்மா, இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கு.
ஆமாம், கரெக்டு.
சத்தம் இல்லாமல் யாருக்குமே பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியாது இப்படி ஒரு வீடு கட்டி கொடுத்தது.
எங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியும். இங்கே இருக்கிறாங்க எங்கள் தங்கச்சி, அவங்களுக்கு ரொம்ப நாளாக தெரியாதாம்.
ம்
எனக்காக வாடகைக்கு பார்க்கும்போது தான் தெரியுமா, இது வந்து அஜித் சார் கட்டி கொடுத்து.
ம்
நான் இங்கே இருக்கிறேன் ரொம்ப நாளாக, எங்களுக்கே தெரியும். இங்கே பிறந்து வளர்ந்தவங்க இன்னும் கேட்டால் அவங்களுக்கே வந்து 8 வருஷம் ஆயிருக்கு இந்த வீடு கட்டி, தெரியாதுங்கிறாங்க.
அவங்களுக்கே தெரியாது. பா.
எங்களுக்கு வாடகைக்காக வந்து பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் சொன்னாங்க, இது அஜித் சார் கட்டி கொடுத்த வீடு இங்கே இருக்குதுன்னு.
ம்
அப்புறம் தான் எனக்கு தெரியும்னே சொன்னார் அவர்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா, நன்றிம்மா.
ம், thanks sir.
இந்த Ajith Kumar அவென்யூ அப்படின்ற பேருக்காகவே இங்கே வந்து ஒருத்தர் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். பற்றி சொல்லுங்கண்ணா. இங்கே நீங்கள் எந்த சொந்த வீடு இல்லையா உங்கள் வீடு?
சொந்த வீடு தான்,
அதாவது இங்கே அஜித் சாரே வீடு கட்டி கொடுத்துருக்காரு, இந்த இடம் ஃபேமஸ் ஆகும், வீடு கட்டி கொடுத்து.
ஃபேமஸ் தான். அதை வச்சு தான் நான் இங்கே இடம் வாங்கி கட்டினது. இல்லை, அந்த வீடை வச்சு, இந்த 12 வீடை வச்சு அஜித் காலனின்னு அவங்க பேர் வச்சோம்னால தான் சேல்ஸ் ஆச்சு எல்லாமே.
ஓஹோ,
அவர் பேரை வச்சு தான் சேல்ஸ் ஆச்சு.
Okay okay okay.
நாங்களும் தான் சரி அஜித் காலனி ஆச்சேன்னு சொல்லிட்டு சரி ஒரு இதுவாக இருக்குன்னு வாங்குனது.
சரி சரி, இப்படி திரும்புங்கண்ணா. இது எவ்வளோ போதுண்ணா இப்போ இந்த இடம்?
இப்போ வந்து 1600 நாங்கள் இங்கே ஒரு இடம் வாங்கிக்கிறோம், இங்கே ஒரு லேண்டு வாங்கிக்கிறோம்.
ம் ஸ்கொயர் ஃபீட் 1600.
1600 ஸ்கொயர் ஃபீட்டு வாங்கிக்கிறோம்.
அது ஒரு கௌரவம் தானேண்ணா அவரோட இடத்துல அவர்.
இங்கே ஒரு எங்கே போனாலும் அஜித் காலனினாவே ஒரு இது தானே.
அதான் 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 அதான்.
அவர் சினிமாவில் டாப்பாக இருக்கார்ல. நல்லா இருக்குது இடம், நல்லா இருக்குது. ரெண்டு ஒரு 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 இது இல்லை, இயற்கை.
பிரமாதமான இடம் இல்லை, காடு பக்கத்தில் பச்சை.
அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். இயற்கையாக இருக்குது, காமாக இருக்குது, மலைப்பகுதி, அதுக்காக அருமையாக இருக்குது இடம்.
ம் இடத்துல நான் என்னோடய ஃபோனையும் ஸ்டிக்கையும் கீழே போட்டுட்டேன். அதனால் ஸ்டிக்கு உடஞ்சிருச்சு.